மகாபெரியவா சரணம். சேமிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது அது மிகவும் அழகான ஒரு விஷயம். எப்படி நான் சேமிப்பு அப்படிங்கிறத நம்ம சொன்னோன்னே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம செலவு பண்ணது போக சேமிப்புன்னு ஒரு விஷயத்த செய்வோம். ஆனால் எப்போவுமே சேமித்தது போக மீதி இருப்பது தான் செலவுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம். இதுதான் சரியான வழி சேமிப்புக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சேமிப்பை நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, பணத்தில் சேமிக்கிற விஷயத்த நம்ம மறந்துட்டோம். ஆனால் இந்த நேரத்தை சேமிக்கிற விஷயத்த நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். எப்படிங்க நேரத்தை சேமிப்போம் அப்படின்னா, சோம்பேறிகள் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம ஒருத்தவங்க சொல்லுவோம் இல்லையா? எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சொன்னாலும் இப்போ நான் செய்யலை, நான் அப்புறமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை படிக்கலை, இன்னைக்கு படிக்கலை, நாளைக்கு படிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த டயத்தை அவங்க சேமிச்சு வைக்கிறாங்க. சேமிச்சு வைக்கிறாங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் பண்ணலை. ஆனால் அந்த சேமிச்சு வச்ச மாதிரி தானே ஆகி போயிடுது. அப்போ இந்த சேமிச்சு வச்ச டைம் எதுக்காச்சும் உபயோகமாக ஆகுதா அப்படின்னா எதுக்குமே உபயோகம் ஆகலைங்க. ஏன் அப்படின்னா பணத்தை தான் சேமிச்சு வச்சு செலவு பண்ண முடியும். நேரத்தை சேமிச்சு வச்சு செலவு பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன் அப்படின்னா கடவுள் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருக்காருங்க. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, பேங்க் அக்கௌண்ட். அதில் ஒரு நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட்டு போடுறாரு அப்படின்னா எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் போடுறாரு. நீங்கள் அதை உபயோகிக்கிறீங்களோ உபயோகிக்காமல் அப்படியே வச்சுருக்கீங்களோ, அடுத்த நாள் போகிறப்ப நில் பேலன்ஸ் ஆயிருங்க. எப்படிங்க இது பாசிபிள் அப்படின்னா, அதைத்தாங்க ஒரு நாளைக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு செகண்டுங்க. அதுதான் நம்ம வந்து பணம் சொல்கிறோம். அப்போ இதை நீங்கள் உபயோகப்படுத்தலைன்னா அந்த நேரம் திரும்ப உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா கிடையாது. அந்த நேரம் இன்னைக்கு முடிஞ்ச அந்த நேரம் முடிஞ்சது தான், திரும்ப நம்மளுக்கு கிடைக்காது. அப்போ என்ன ஆகுது, பின்னால் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளால் முடியவே முடியாது. அதனால தான் சொல்லுவாங்க, செலவழிக்கலாம் அப்படின்னு பணத்தை தான் சேமிக்க முடியும், பின்னாடி நம்ம வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளை சேமிக்க முடியாது. ஒரு நாளை கூட, ஒரு நிமிஷத்தை கூட, ஒரு நொடியை கூட நம்மளால சேமிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இனிமேல் யாருமே எந்த ஒரு காரியத்தையும் அடுத்த நாளைக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ என்னால் முடியல பிறகு அப்படின்னு தள்ளி போடாமல் நம்ம உடனே செய்யணும் அப்படின்னு நினச்சி செய்வோம். நமக்கு கொடுத்த அந்த நாட்களை அழகாக வாழ்ந்து அந்த இறைவனுக்கு நன்றி சொல்வோம். மகாபெரியவா சரணம்.